Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம பங்குனி உத்திர திருநாளின் சிறப்புகளும் அந்த நாள்ல வழிபாடு பண்ணா எப்படி திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகுன்றது தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அதாவது பங்குனி உத்திரம் என்பது எவ்வளவு ஸ்பெஷல்னா, தமிழ் ஆண்டுல வரக்கூடிய 12வது மாதம் தான் பங்குனி மாதம். அதே மாதிரி 27 நட்சத்திரங்கள்ல 12வது நட்சத்திரம் தான் உத்திர நட்சத்திரம். இந்த இரண்டும் பௌர்ணமி திதி அன்று இணையுது. அதாவது பங்குனி மாதத்துல பௌர்ணமி திதி அன்று உத்திர நட்சத்திரமும் இணையும் போது பங்குனி உத்திர திருநாளா நம்ம தமிழகத்துல கொண்டாடிட்டு வரோம். இது எதுக்காக கொண்டாடுறோம், இது எப்படி கொண்டாடுறோம்னா, அதாவது இந்த பங்குனி உத்திர திருநாள்ல தான் இன்னைக்கும் சரி நமக்கு பக்கத்துல இருக்க கோயில்ல பெரிய பெரிய ஆலயங்கள்ல தெய்வங்களுக்கு தீர்த்த யாத்திரையும் அதே மாதிரி கும்பாபிஷேகமும் நடைபெறுதுங்க. இந்த நாள்ல நம்ம போய் இறைவனை வழிபடும் போது நமக்கு இருக்கிற பாவங்கள், நமக்கு இருக்கிற கர்மாக்கள் எல்லாமே கழியுது. அதாவது இந்த நாள்ல நாம தானங்கள் அதிகமா செய்யணும். அதாவது உணவு தானம், உடை தானம், அதே மாதிரி சில பேர் உலோக தானம் கூட பண்ணுவாங்க. உலோக தானம்ன்றது தங்கம் கூட இருக்கு. அந்த காலத்துல தங்கம்லாம் தானமா பண்ணுவாங்க. அந்த வழிமுறை தான் நம்ம வந்து திருமணம் போன்ற விசேஷ நாட்கள்ல தங்கத்துல மொழி எழுதுறோம். அரை காசு கால் காசுல மொழி எழுதுறோம் பாத்தீங்களா? இது எல்லாமே ஒரு தானத்துல தான் வருது. இந்த மாதிரியான தான தர்மங்கள் அந்த ஒரு திருநாள்ல நம்ம செய்யும் போது நம்மளுடைய பாவங்கள் கழியுது. பங்குனி உத்திர திருநாளுக்குன்னு சிறப்பான புராண கதைகளும் உண்டு. அதாவது சிவபெருமான் கூறியபடி முருகர் தெய்வானையை இந்த நாள்ல தான் திருமணம் செஞ்சதா சொல்றாங்க. அதே மாதிரி ராமாயண காவியத்தில் கூட சீதாதேவி ராமபிரானை பங்குனி உத்திர திருநாளில் தான் திருமணம் செஞ்சதா ராமாயண காவியத்திலும் இடம்பெற்றிருக்கு. இன்னும் ஏன் பார்வதி தேவி கூட சிவபெருமான பங்குனி உத்திர திருநாள்ல தான் திருக்கல்யாணம் நடைபெற்றதுன்னு நம்பிக்கையா கூறப்படுது. இந்த மாதிரி பல்வேறு புராண கதைகள் இருக்கிறதுனால இன்னைக்கும் சரி எல்லா ஆலயங்களிலும் இந்த பங்குனி உத்திர திருநாள்ல தெய்வங்களுக்கு தீபாராதனையும் அபிஷேகமும் ஸ்பெஷலா நடைபெறுது. அதே நேரத்துல திருக்கல்யாணமும் பண்ணி வைக்கிறாங்க. இது முருகர் கோயிலா இருந்தாலும் சரி, சிவன் கோயிலா இருந்தாலும் சரி, பெருமாள் கோயிலா இருந்தாலும் சரி, அந்த பெருமாளுக்கும் சிவனுக்கும் முருகருக்கும் இந்த பங்குனி உத்திர திருநாளை மிஸ் பண்ணிடாம திருக்கல்யாணம் நடைபெறுது. இந்த திருக்கல்யாணத்துக்கு கல்யாணம் ஆகாதவங்க எல்லாருமே கலந்துக்கணும். அப்படி கலந்துக்கும் போது திருக்கல்யாணம் பார்த்துட்டு வரும்போது நமக்கும் கல்யாண பேச்சு கை கூடுது. யாரெல்லாம் கல்யாணத்துக்காக காத்துட்டு இருக்கீங்களோ, அதே மாதிரி யாரெல்லாம் தான் விரும்பின பொண்ணையே தான் விரும்பினவனையே நான் கல்யாணம் பண்ணிப்பேனான்னு யாரெல்லாம் ஒரு ஏக்கத்தோடு இருக்கீங்களோ அவங்க எல்லாம் அந்த பங்குனி உத்திர திருநாளுக்கு கோயில்ல போய் வழிபாடு பண்ணி தெய்வங்களோட திருமணத்தை பார்த்துட்டு வரும்போது நமக்கும் உடனடியா கல்யாண பேச்சு கூடுதுங்க. நமக்கு பிடிச்ச மாதிரியே நமக்கு கல்யாணமும் அமையுது. பங்குனி உத்திரத்தின் சிறப்புகளை நாம தொடர்ந்து பார்த்துட்டு வந்தோம். ஆனா பங்குனி உத்திரம் இந்த வருஷம் எப்ப வருதுன்னு நம்ம பார்க்கணும்ல, நம்ம அதை மிஸ் பண்ணிட கூடாதுல்ல. அதாவது பங்குனி மாதத்துல உத்திர நட்சத்திரம் இந்த ஆண்டு எப்ப வருதுன்னா ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி பிற்பகல் 12:24 தொடங்கி ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி, அதாவது மறுநாள் பிற்பகல் 3 மணி வரைக்கும் உத்திர நட்சத்திரம் இருக்கு. உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒண்ணு சேர்ந்து வர்றது தானே நம்ம கொண்டாடுறோம் பங்குனி உத்திரமா. ஆனா பௌர்ணமி எப்ப தொடங்குதுன்னா மறுநாள் காலை, அதாவது ஏப்ரல் 12ஆம் தேதி அதிகாலை 4:12 மணிக்கு தான் பௌர்ணமி திதி தொடங்குது. ஸோ அதனால நாம உத்திர நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி தான் இந்த திருவிழா இருக்குன்றதுனால பங்குனி உத்திர நட்சத்திரம் என்னைக்கு இருக்கோ அந்த நாளை தான் நம்ம கொண்டாட போறோம். அந்த வகையில இந்த வருஷம் பங்குனி உத்திரம் என்பது ஏப்ரல் 11ஆம் தேதி தான் வருது. நம்ம பௌர்ணமி திதியை இந்த முறை நம்ம ஒன்றா சேர்த்து கொண்டாட முடியாது. ஆக இந்த பங்குனி உத்திர திருநாள்ல இந்த வருஷமும் நமக்கு பக்கத்துல இருக்க ஆலயங்கள், கோயில்கள் எல்லாம் தெய்வங்களுக்கு தீப ஆராதனை, அபிஷேகம், திருக்கல்யாணம் எல்லாமே நடைபெறுங்க. ரொம்ப சிறப்பாகவே திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க. இந்த சிறப்பான நிகழ்ச்சியில யாருக்கெல்லாம் திருமணம் ஆகலையோ அவங்க எல்லாம் கண்டிப்பா கலந்துக்கணும். திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கவங்க, தனக்கு பிடிச்ச வரனை தான், தனக்கு பிடிச்ச பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், தனக்கு பிடிச்ச பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கணுன்றவங்களும் தாராளமா அந்த கோயில்ல, பக்கத்துல இருக்க கோயில்ல நடைபெறும் திருக்கல்யாணத்துல நீங்களும் கலந்துட்டு உங்களால முடிஞ்ச ஒரு உதவியை செய்யும் போது உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே உங்களுக்கும் கல்யாணம் அமையும். ஓகேங்களா? இது வந்து நம்மளோட தமிழகத்துல வந்து பல வருஷமா எல்லாருமே தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க இந்த ஒரு பரிகாரத்தை. இந்த பரிகாரம் முக்கியமா எதுக்காக பண்றோம்னா, குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகளும் திருமண தடைகள் போன்றவற்றை நீக்கவும் பங்குனி உத்திர சிறப்பு நாள்ல கொண்டாடிட்டு வராங்க. ஆக இந்த பங்குனி உத்திர திருநாள்ல இந்த வருஷமும் எல்லா ஆலயங்களிலும் சுவாமிக்கு தீபாராதனை, அபிஷேகம், திருக்கல்யாணம் எல்லா கோயிலுமே தமிழகத்துல நடைபெறுங்க. அதனால உங்களுக்கு பக்கத்துல எந்த கோயில் இருக்கோ அந்த கோயில்ல சிறப்பு பூஜை நடைபெறுது, சுவாமிக்கு திருக்கல்யாணம், அதாவது முருகர் தெய்வானை திருக்கல்யாணமோ அல்லது பெருமாள் தாயார் திருக்கல்யாணமோ அல்லது சிவபெருமான் பார்வதி தேவி திருக்கல்யாணமா இருந்தாலும் சரி, அது எந்த சுவாமி திருக்கல்யாணமா இருந்தாலும் நீங்க எல்லாருமே கலந்துக்கோங்க. உங்களுக்கு திருமணத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கா, ஏற்கனவே எனக்கு திருமணம் ஆயிடுச்சு, திருமண வாழ்க்கை ரொம்ப பிரச்சனையா இருக்கு, எனக்கு இன்னும் திருமணம் ஆகலை, நான் நல்ல வரனுக்காக ரொம்ப நாளா காத்துட்டு இருக்கேன், எனக்கு மனசுக்கு பிடிச்ச வரனை தான் நான் மனம் முடிக்கணும்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், என்னோட லவ்வுக்கு வீட்டுல சப்போர்ட் பண்ணணுன்றதுக்காக காத்துட்டு இருக்கேன் அப்படின்றவங்க எல்லாருமே இந்த பங்குனி உத்திர திருநாள் சிறப்பு பூஜை வழிபாடு கலந்துக்கோங்க. உங்களுக்கு சுவாமியோட அருள் கிடைக்கும். குடும்பத்துல எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, திருமண தடை போன்றவற்றை நீக்கவும் இந்த பங்குனி உத்திர திருநாள் ரொம்ப சிறப்பா கருதப்படுது. பங்குனி உத்திரம் என்பது ஆன்மீக ரீதியாகவும் ரொம்ப சிறப்பான நாளா கருதப்படுது.